ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த group two கொஷினோட புக் ப்ரூஃப் தான் பார்க்குறோம். இது எதுக்காக இந்த டைமில் பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ தமிழில் வந்து நம்ம ஜிஎஸும் பார்க்கலாம். தமிழில் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த டாப்பிக்கை நம்ம வந்து நல்லா ரிவைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? ஆன்சர் வந்து ராமவதாரம். ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பில் நமக்கு வந்து கம்பராமாயணம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுலேயே வந்து ஃபஸ்ட் லைனே கொடுத்துருப்பாங்க பாக்ஸில், கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராமவதாரம் என பெயரிட்டார். ஓகேவா? அப்படியே அடுத்த கேள்வி கீழே பாருங்கள். கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிகை நாயகன் அப்படிங்கிறது நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்காது. நமக்கு ஹையர் ஸ்டடி லெவன்த்து டுவெல்த்து கம்பராமாயணம் இருக்கு இல்லையா, அதில் தான் இருக்கும். ஸோ இது வந்து டென்த்து இல்லை. அதுக்கு கீழே பாருங்கள், மையோ மரகதமோ மறிகடலோ, மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடி என்பதோர் அழியா அழகுடையான் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சொல்லியிருக்கிறார் வர்ணித்ததுன்னு கேட்குறாங்க, கம்பர். ஸோ இதுவுமே பாருங்கள், கம்பராமாயணத்தில் அந்த லைன் வந்து இங்கே இருக்கும் பாருங்கள், மையோ மரகதமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து லாஸ்ட் ரெண்டு லைனை அப்படியே எடுத்து வச்சு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ கம்பராமாயணத்துலேருந்து நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் ரெண்டு கேள்வி வந்திருக்கு. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பார்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. இதுவுமே டென்த்து புக் தான். ஓகேவா? அந்த டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய அப்படியே அந்த வரிசையாக எடுத்து வச்சு நமக்கு கேட்டிருப்பாங்க. வைல்ட் வைண்ட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ மற்ற ஆப்ஷன் நம்ம வந்து படிச்சுக்கணும். இது வந்து பாருங்கள், நமக்கு இயல் இரண்டுக்கு பின்னாடி இருக்கும். ஸோ ஓகேவா? ஸ்டோம் புயல், டொரண்டோ சூறாவளி, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, land breeze, wild wind, sea breeze எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுலேருந்து தான் நமக்கு இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், தேவ தந்துபி டேஷ் ஆட்டத்திற்குரியது. இந்த இசைக்கருவி எந்த ஆட்டத்துக்கு உரிய உரியதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தேவராட்டம். இது வந்து பாருங்கள், நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே நமக்கு வந்து நிகழ்காலை அப்படிங்கிற ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் தான் கேட்டிருப்பாங்க பாருங்கள். தேவ தந்துபி, தேவ தந்துபி அப்படிங்கிறது தேவ துந்துபி ஆக்சுவலாக தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி. ஓகேவா? ஸோ டென்த்து ஸ்டாண்டர்ட் ரொம்ப முக்கியங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்டை நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சுக்கோங்க படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா லைன்ஸ்லேருந்து நமக்கு வந்து கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால தான். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள், நமக்கு தமிழ் சாரி இந்த கொஸ்டின் அது அது அந்த கொஸ்டின் இல்லை, இந்த கொஸ்டின் வீரமாமுனிவர் இயற்றிய நூல் நமக்கு தெரியும் தேம்பாவணி. நமக்கு இதுவுமே டென்த்து ஸ்டாண்டர்டில் லாஸ்ட் லெசன் தான் இல்லையா? ஸோ வீரமாமுனிவர் பற்றி ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தேம்பாவணியை இயற்றியது யார் அப்படிங்கிறது, வீரமாமுனிவர் இயற்றியது தேம்பாவணி அப்படிங்கிறது. அதே மாதிரியே கீழே அடுத்த கேள்வி பாருங்கள். அதுக்கு அடுத்த கேள்வி, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா சூசை மாமுனிவர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் இதுவுமே வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ பாட்டுடை தலைவன் யோசேப்பு, சூசையப்பர், வளன் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நிறைய கொஷின் வந்திருக்கு. ஓகேவா? இந்த கொஸ்டின் பாருங்கள், துரைமாணிக்கம் என்பது இவரது பெயராகும். ஆக்சுவலாக துரைமாணிக்கம் அப்படிங்கிறது பாவலர் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய பெயர். சிக்ஸ்த்துலேயுமே இருக்கும், நமக்கு டென்த்துலேயுமே இருக்கும் பாருங்கள். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். ஓகேவா?
ஸோ இதெல்லாம் எதுக்கு நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.